ஓம் சக்தி. மருவூர் தாயே போற்றி, குருவே போற்றி, அம்மா போற்றி, அம்மா போற்றி, மருவூர் தாயே போற்றி போற்றி.
அடுத்ததாக மருவத்தூரில் நடந்த ஒரு சிறப்பு சம்பவம். அதாவது என்ன பண்ணுறோன்னா, ஒரு ரெண்டாயிரத்தி நாலு அஞ்சு அந்த ரேஞ்சு தான் நினைக்கிறேன். அந்த ரேஞ்சில் நான், என் ஒய்ஃபு, என் பசங்க எல்லோரும் வந்து, அப்போ நான் நல்லா பக்தி மார்க்கத்தில் இருக்கிறேன். அப்போ வந்து மருவத்தூர் கோயிலுக்கு நான் வந்து போகிறேன். அப்போ போகும்போது பார்த்தாக்கா அந்த க்யூவில் தான் நாங்கள் நடந்து போயிட்டு இருந்தோம். அப்போ அந்த க்யூவில் நிற்கும் பொழுது நான் என்ன பண்ணேன், அந்த மூலஸ்தான க்யூ இருக்குது. அந்த மூலஸ்தான க்யூவில் அந்த சன்னிதானத்துக்கு முன்னாடி வந்து ஒரு ஒரு கல் நட்டு அதுக்கு ஒரு மாலை போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு பின்னாடி வந்து ஒரு, அது என்ன சொல்ல, துளசி மாடம்ன்ற மாதிரி பிருந்தாவனம்னு சொல்லுவாங்க. அந்த பிருந்தாவனம் அப்படின்னு ஒரு இடம். அது அந்த க அந்த அமைப்புக்கு பேர் வந்து நம்ம அந்த துளசி மாடம் மாதிரி இருக்கக்கூடிய அந்த பிருந்தாவனம் அப்படின்ற ஒரு அந்த ஒரு கல், அந்த ஒரு சிமெண்ட்டில் செய்த இது இருக்கும். நான் என்ன பண்ணேன்னா, பொழுது போகாமல் இருக்குது, ரொம்ப நேரம் க்யூவில் நிற்கிறோன்றதுனால சும்மா அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்போது அந்த முன்னாடி மாலை போட்டிருந்த அந்த கல்லை வந்து நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அந்த கல்லை பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கல் வந்து ஒரு உருவமாக மாறிடுது. இதெல்லாம் வந்து என்னங்க கட்டுக்கதை விட்றீங்க அப்படின்னு தான் நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி நடந்த உண்மைகளை அடுத்த பதிவில் சொல்கிறேன். ஏன்னா அது ஒரு பெரிய பதிவு. சரியா? இப்போ என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அந்த மனிதர் வந்து எப்படி இருக்கிறாருன்னா, ஒரு ஒரு ஐம்பது ஐம்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கிற ஆள். அவருக்கு வந்து முடி பெருசாலாம் இல்லை, அந்த மொட்டை அடித்து முடி வளர்ந்த மாதிரி அந்த வெள்ளை முடி இருக்குது. அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஒரு சிகப்பு கலரு வேட்டியை வந்து போட்டுருக்கிறாரு. அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அந்த பத்மாசனம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பத்மாசனத்தில் வந்து அமர்ந்து ரெண்டு கைகளையும் சின்முத்திரையில் வச்சு அவர் வந்து ஒரு தியானத்தில் அப்படியே உட்கார்ந்துருக்கிறார். சரிங்களா? அவரை வந்து நான் பார்க்குறேன்.
பார்த்துட்டு சரி அவர் இங்கே இருக்கிறாரு, சரி அடுத்தது இந்த பிருந்தாவனம்னு சொல்கிறோமே இது என்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் அப்படின்னு பார்த்துக்கினே இருக்கும்போது ஒரு அசரீரியாக ஒரு விஷயம் வந்தது. இந்த இடம் உனக்காக காத்திருக்கிறது அப்படின்னு வந்தது. சரியா? அது வந்து எந்த அளவுக்கு நம்ம உண்மையை எடுத்துக்கிறோன்றதெல்லாம் விட்டுருங்க, நான் நடந்ததை சொல்கிறேன். ஸோ இந்த இடம் உனக்காக காத்திருக்கிறதுன்னு வந்தது. அடுத்தது என்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் ரைட்டு, அப்போ மூலஸ்தானத்தில் யார் இருக்கிறாங்க அப்படின்ட்டு மூலஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருந்தால், மூலஸ்தானத்தில் வந்து சடனாக அந்த அம்மன் வந்து சிலை மாறி நம்ம மருவூர் பங்காரடிகளுடைய அந்த அது என்ன சொல்கிறது, அந்த முப்பத்தி அஞ்சு வயசில் இருக்கக்கூடிய தன்மையுடைய அந்த உடம்போட அவர் அந்த இதில் உட்காந்துருக்கிறாரு. அந்த அந்த அவர் மேலே வந்து பால் அபிஷேகம் நடக்குது. பால் அபிஷேகம் அப்படியே ஊற்றுது. அதை நான் கண்கூடாக பார்த்தேன். இது ஒரு ஒரு அற்புதமான நிகழ்வுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ எங்கள் வீட்டிலலாம் சொல்லும் போது எல்லாருமே சிரித்தாங்க, நீ என்ன ஐயா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிற, சும்மா எதையோ உளறிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஒரு மனிதர் வந்து உட்கார்ந்துருக்கிறாருன்னு சொன்னேன் இல்லையா, அவரை பற்றின விஷயத்தை நான் வந்து அப்புறமேட்டா அடுத்த பதிவில் சொல்கிறேன். இப்போ இதுலேயே இன்னொரு விஷயம் நடக்குது. என்னென்னா, நாங்கள்லாம் அந்த கோயிலில் வரிசையில் நிற்கும் போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சடனாக அங்கே இந்த ஒரு காட்சி மாறுது. அது என்ன மாறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மொத்த கோயில் அது உள்ள வெளியில் நின்றுட்டு இருக்கிற அந்த ஜனங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக எனக்குள்ளே வந்துட்டாங்க, எனக்குள்ளே இருக்கிறாங்க. இப்போ இந்த உடம்புன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுவும் எனக்குள்ளே தான் நிற்கிது, எங்கள் குடும்பமும் எனக்குள்ளே தான் நிற்கிது. அதை வந்து அது நேரடியாக அந்த பார்த்த காட்சியை வந்து அப்போ மறக்க முடியல. அந்த மாதிரி தான் நடந்தது. அப்படியே மொத்த பிரபஞ்சத்தினுடைய எல்லா விஷயங்களும் அப்படியே நமக்குள்ளே வந்துட்ட மாதிரி அதை லைவாக நான் வந்து எனக்குள்ளே பார்க்குறத வந்து என்னால் பார்க்க முடிஞ்சுது. சரி, இது ஒரு விஷயம். அடுத்த பதிவில் அடுத்த குட்டி கதையை பேசுவோம்.